முழுக்க முழுக்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனா ரசிகர்களை நம்பி, ரசிகர்களை நம்பி இன்னைக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கும். அவங்க ரசிகர் கணக்கு எடுத்துப்பாங்க, எத்தனை ரசிகர், எத்தனை ரசிகர்களுக்கு ஓட்டு உரிமை இருக்குது, இதெல்லாம் கணக்கில் எடுத்து அவர் வந்து அரசியல் இறங்கியிருப்பார். இப்போ இந்த இது முடிக்கிறேன்.
சார், நடுவில் ஒரு கேள்வி
இந்த நேரம் வரைக்கும் அவர் ரசிகர்களை நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் மக்கள் நம்பி ஆரம்பிச்சாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா மக்கள் நம்பிக்கை இனிமே ஏற்படுத்தும். ரசிகர் வந்து என்னன்னா, இப்போ வந்து விஜய் சாருக்கு என்ன கொள்கை, அவர் வந்து நாட்டு பிரச்சனை எப்படி தீர்ப்பாரா, ஜாதி பிரச்சனை தீர்ப்பாரா, மத பிரச்சனை தீர்ப்பாரா, அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு அவருடைய தலைவர் கட்சி ஆரம்பிச்சாரு, அவரை முதலமைச்சராக அமர வைக்கணும். இதுதான் அவங்களுடைய இதாக இருக்கிறது. மற்றவங்க நினைக்க மாட்டாங்க. மக்கள் அப்படி இல்லை, மக்கள் ஒவ்வொரு இதையும் நீ கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இது ரசிகரை நம்பி கட்சி ஆரம்பிச்சார். நீ அரசியல் பயணங்கிறது மக்களை நம்பணும், மக்கள் இவரை நம்பணும். மக்கள் இவரை நம்புறதுக்கான அந்த செயல் இனிமே தெரியும். அது அது அவர் கவனிக்கணும். அதை
சார், ஃபேன்ஸ் எப்படி சார் ஓட் பேங்கிங்காக சேஞ்ச் ஆகுறாங்க?
இல்லை, ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இன்னைக்கும் அதிமுககாரங்க ஓட்டு போடுறது அப்படின்னா இன்னைக்கு எம்ஜிஆர் காரங்க அவர் உசுரோட இருக்காரா இல்லையாருன்னு கூட அவங்களுக்கு கவலை. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி எம்ஜிஆர் கட்சி அதான். அதுக்காக இன்னைக்கும் இப்போ உயிரோடு இல்லாத ஒருத்தருக்கு இன்னைக்கும் ஓட்டு போடுறாங்க ஏடிஎம்கே. அதே மாதிரி இன்னைக்கு டிஎம்கேல ஓட்டு போடுறதுல இன்னைக்கு 80% ஓட்டு வந்து கலைஞருக்கு தான் போடுறாங்க. கலைஞர் ஆரம்பிச்ச கட்சி கலைஞர் கட்சி திமுக. அப்போ கலைஞர் இல்லாத ஒருத்தருக்கா நீ ஓட்டு போடுற நாடு தான் அந்த தமிழ்நாடு. அப்போ இருக்கிற ஒரு நடிகர், ஒரு இருக்கிற தலைவர், அவர் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவர் வந்து முதலமைச்சர் காசு போடுறாரா, நம்ம ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கிடுவான். இதுதான் அவங்களுடைய தாட்டா இருக்கிற. மற்றெல்லாம் அவங்க அந்த அந்த பகுத்து அறிகிறது, இவருக்கு நாட்டுப்பற்று இருக்கா, இவர் நாடாள முடியுமா, அதெல்லாம் அவங்க எந்த எந்த நடிகரோட ரசிகரும் யோசிக்க மாட்டாங்க. இப்போ விஜயகாந்த் ரசிகர்னா இன்னைக்கும் விஜயகாந்த் கட்சியில் கட்டுக்கோப்பாக இருந்தால் விஜயகாந்த் நம்புனாங்க, அவ்வளோதான். எம்ஜிஆர் இல்லாத எம்ஜிஆர் இன்னும் நம்புறாங்க, இல்லாத கலைஞர் இன்னைக்கு நம்புறாங்க. அப்போ இன்னைக்கு விஜய் நம்ப முடியாது.
ஓகே, பார்க்குறீங்க
ஓகே, நன்றி நன்றி. இல்லை, இன்னைக்கு பேசுனது வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அழகிரி சார். ஒரு அரசியல் தலைவர் வந்து சினிமா மேடையில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை இணைச்சு பேசுவாங்க. இப்போ நிறைய அரசியல் மேடையில் சினிமாக்காரங்க இருக்கும்போது அங்கே சினிமாக்காரங்க பேச்சு வந்துடும்.
சினிமா ஆர்டிஸ்டே பேசுகிறீங்களே, ஆர்டிஸ்டே பேசுகிறீங்க.
சினிமா ஆர்டிஸ்ட் யார் பேசலையே.
ஆமாம் சார், இப்போ வந்து ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்தது.
ம்
அதில் வந்து அந்த நடித்த ஹீரோயினே வந்து அரசியல் பேசுகிறாங்க. ஆனால் வந்து பொலிட்டிக்கலில் கேட்கும் போது பாஜக தலைவர் அண்ணாமலையை கேட்கும் போது இது மாதிரி வாய்ப்பு இல்லாதவங்க தான் வந்து அரசியல் பேசணும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நீங்கள் அந்த கட்சியில் இருக்கீங்க, உங்களோட கருத்து?
ம் இல்லை, அப்படி இல்லை. ஒரு அரசியல் கருத்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கவங்க வாய்ப்பு இல்லாதவங்களாம் இல்லை. சமூகத்தை அக்கறை உள்ளவங்களுக்கு யார் வேணாலும் கருத்து பேசலாம். இதில் வந்து அது மாதிரி சினிமாக்காரங்க வந்து பேசணும், சினிமா இல்லாதவங்க பேசக்கூடாது, சினிமாக்காரங்க பேசக்கூடாது அப்படிலாம் இல்லை. யாருக்கு யாருக்கு சமூகத்தில் அக்கறை இருக்கோ அதுக்கு வந்திருக்காரு.
இவர் மைக் போடல, எதுவும் போடல, அப்படியே எடுக்கிறாரு.
சினிமாக்காரங்க அரசியலுக்கு வரும்போதெல்லாம் அந்த ஒரு பிரச்சனை வரும். சினிமாக்காரங்க அரசியலுக்கு வராங்க வராங்க. சினிமாக்காரங்களும் இந்த நாட்டு குடிமகன் தான். யாரும் வந்து இங்கே வந்து டாக்டர் வந்தாங்க, இன்னும் கலெக்டர் வந்திருக்காங்க, விவசாயி வந்திருக்காரு, எல்லாருமே அரசியலுக்கு வரலாம். அப்போ சினிமாக்காரன் மட்டும் ஒதுக்குறீங்க? என்னன்னு பார்த்தா சினிமாக்காரங்கள் தான் அவருடைய இப்போ பெரும் புகழ்பெற்ற நடிகர்கள் வந்துட்டு வரிப்பணம் அதிகம் போகுது கவர்மெண்ட்டுக்கு. அங்கே வரிப்பணம் அதிகம் செலுத்துறதுக்காகலாம் அது ஒரு தகுதி ஆயிடாது. நான் சொல்கிறேன், உரிமை இது, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் என்ன, அரசியலுக்கு சம்பாதிக்கிறதுக்காகவோ இது அரசியலை பயன்படுத்தி ஒரு ஒரு நாற்காலி ஆசைக்காகவோ அது வரக்கூடாது. மக்கள் மீது அக்கறை இருக்க வேண்டும். மக்கள் மீது மக்கள் பிரச்சனையை சால்வ் செய்ய வேணும். மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிய வேணும். மக்களுக்காக அரசியலுக்கு வரணும். நமக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக, நம்ம பரம்பரைக்காக வரக்கூடாது.
மக்களோட மனநிலைமை என்ன இருக்குங்க சார்? இப்போ வந்து இத்தனை நாளாக ஒன்றும் பண்ணாத ஆள், பண்ணாத ஒரு விஜய் சார் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே பண்றாரு. ஏன் இதுக்கு முன்னாடி அவர் எங்க போனாரு? மக்களுக்கு வந்து அவர் யாருமே கவனிக்கலையேன்னு சொல்றாங்க. அது உங்களோட பேரரசு சார். ஏன்னா நீங்க வந்து அவர் டைரக்ட் பண்ணிருக்கீங்க சரிங்களா? அவரை வச்சு அவர் பெரிய உங்களால தான் அவருக்கு ரூட்டே கிடைச்சது அந்த ஆக்ஷன்ல. ஸோ அவரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜய் சாருக்கு வந்து நீங்கள் சமீபத்தில் இந்த பள்ளி மாணவ மாணவர்களுக்கு பரிசளித்தார். அது அப்புறம் நம்ம தூத்துக்குடி போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிதி உதவி பண்ணார். இதுதான் இன்னைக்கு அது இப்போ கண்ணுக்கு தெரியுது.
அதான் சார், அது இப்போதான் சார் நடக்குது.
ஏன்னா நான் திருப்பாச்சி பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன், அதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. என்னென்னா தமிழ்நாட்டில் எல்லா மேக்ஸிமம் ஏழை பசங்களுக்கெல்லாம் இங்கேருந்து இலவச நோட் புக்கு அப்போ வளர்ந்து வர நடிகர் திருப்பாச்சியை போல வளர்ந்துட்டார். அதுக்கு முன்னாடி 4-5 வருஷத்துலேருந்து அதை பண்ணியிருக்காரு. அப்போ அவருக்கு அரசு நோக்கம் இருந்துச்சா இல்லையான்னு தெரியாது. ஆனால் உதவி பண்ணுற நோக்கம் மனசு இருந்துச்சு. அது மாதிரி நிறைய நிறைய பேர் ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் அவர் விளம்பரம் பண்ணல. குறிப்பாக பார்த்தா ஒரு நான் நீலாங்கரில் இருந்தேன். என் வீட்டு வாசலுக்கு புது ஆட்டோட ஒரு ஆட்டோ வச்சுருக்காரு. கூட 2-3 விஜய் ரசிகர்கள். என்னடா புது ஆட்டோ போது ஏன்னா பொட்டுலாம் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. சார் புது ஆட்டோ சார், முதல் சவாரி நீங்கள் தான் இருக்கணும், கொஞ்சம் உட்காந்து ஒரு ரவுண்டு போட்டு வந்துருங்க சார். என்ன சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னா அப்புறம் தான் தெரியுது அது விஜய் சார் வாங்கி கொடுத்த ஆட்டோ. அப்போ விஜய் சார் வாங்கி கொடுத்த ஆட்டோவில் முதல்ல ஏமல என்னென்னா விஜய் வச்சு படம் பண்ண டைரக்டரு பக்கத்தில் இருக்காரு அப்படிங்கிற அது ஒரு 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 ஆசை, ஒரு பாசத்தில் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இது கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு இது மாதிரி நிறைய அவர் பண்ணியிருக்காரு. அது மாதிரி பீச்சில் நிறைய இந்த 4 சக்கர வண்டியில் பேல் போவாங்க, இந்த வண்டிகள் இன்னும் நிறைய பேர் வாங்கி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் பெருசாக விளம்பரம் பண்ணல. இப்போ அரசியலுக்கு வரப்போகிறான்னு தெரிஞ்சோன்னா இதெல்லாம் உங்களுக்கு விளம்பரமாக தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் அரசியல் தகுதி நிறைய அது வளர்த்து இனிமேல் வளர்த்துருவாங்க. அடிப்படை தகுதி ஏழைகளுக்கு உதவுறது அவருக்கு உள்ள அடிப்படை தகுதி அது இருக்கு.
இந்தியா கூட்டணி கவிழ்த்திருச்சு சார். ஆனா வந்து இப்ப விஜயை வந்து பிஜேபியில வந்து சேர்க்கறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ஒன்று போயின்னு இருக்கு. அது உண்மையா?
சார்? அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கட்சியாக இருக்கிறாருன்னா இப்போ கூட்டணிக்கு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. காங்கிரஸும் ஆசைப்படும். இப்போ டிஎம்கே கூட விஜய் சப்போர்ட் தான் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஏடிஎம்கேயும் திருப்பி ஜெயலலிதாவுக்கு சப்போர்ட் பண்ணவர் தானே, இப்போ இந்த இதில் சப்போர்ட் பண்ண நல்லாயிருக்கும் அப்படின்னு அது வந்து எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். அதை முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு விஜய் சார். யாரும் சப்போர்ட் பண்ணுறோம் இல்லை சப்போர்ட் பண்ணல. நம்ம அண்ணன் சீமான் மாதிரி அவர் சீமான் அண்ணன் அவர் மாதிரி எல்லா தொகுதியிலையும் தனித்து போட்டியிடுவோம். அது அவர் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். இப்போ தான் அவர் விதை வச்சுருக்காரு. இதுக்கப்புறம் நம்ம இப்போவே பூவுக்கும் கனிகளுக்கும் ஆசைப்படுறோம். போக அது நடக்க வேண்டிய விஷயம்.
இப்போ உச்சகட்டத்தில் இருக்கும்போது சினிமா விட்டு போறாரு சார். அதனால சினிமாவுக்கு நஷ்டம் அப்படின்றாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அது சினிமாவுக்கு நஷ்டம். ஏன்னா எந்த வகைன்னா
போலாம்.
நீ பேசலாம் சார். நீ பேசு.
யாரும் நிற்பாங்க இல்லையா?
பேசுங்க, நீங்க பேசுங்க, ஓரமாக தான் இருக்கும்.
இப்போ விஜய் சார் கட்சி ஆரம்பித்தது ஒரு பரபரப்பு. அதை விட என்ன பரபரப்புனா, நான் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன், இருக்க படத்தை முடிச்சுட்டு நான் முழு நேர அரசியல்வாதி ஆயிடுவேன்ட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அது அன்னைக்கு பேசப்படும் பொருளாக இருக்கு. ஏன்னா நடிக்க மாட்டாரா, அது அதிர்ச்சி. கட்சி ஆரம்பிச்சது கூட அதிர்ச்சி அது தெரியல, பரபரப்பாக தெரியல. ஏன்னா எதிர்பார்த்த ஒன்று இதுதான். இன்னைக்கு ரசிகர்களோட சரி மக்களோட சரி மிக பெரிய பேசும் பொருளாக இருக்கு. என்ன காரணம்னா, அவர் மார்க்கெட்டை இழந்து மார்க்கெட் சரிகிற நேரத்தில் அரசியல் வந்தார். இன்னொன்று உச்ச நட்சத்திரம். இன்னைக்கு மார்க்கெட் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் யார், ரஜினியா விஜயா அப்படின்னு பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறவர் விஜய் சார். இந்த நேரத்தில் அவர் வந்து நான் நடிக்க மாட்டேன், நடிப்பு தர விட்டுருவேன் அப்படிங்கிறது அதுக்குள்ள அதிர்ச்சியான விஷயம்தான். ஆனால் அது வந்து அவருக்கும் பாதிப்பு, சினிமா துறைக்கும் பாதிப்பு. அவர் நடிக்காமல் சார்னா, ஏன்னா
சார், இப்போ ரஜினி சார் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாரு. ஆனால் கடைசி வரைக்கும் ஆரம்பிக்கல. அப்பவும் அவர் நீங்க சொன்ன மாதிரி வந்து அவர் உச்சக்கட்டத்தில் தான் இருந்தாரு. சரி, இந்த அரசியல் சூழ்நிலை
முழுக்க முழுக்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனா ரசிகர்கள் நம்பி, ரசிகர்களை நம்பி இன்னைக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கும். அவங்க ரசிகர் கணக்கு எடுத்துப்பாங்க, எத்தனை ரசிகர், எத்தனை ரசிகர்களுக்கு ஓட்டு உரிமை இருக்குது, இதெல்லாம் கணக்கில் எடுத்து அவர் வந்து அரசியல் இறங்கியிருப்பார். இப்போ இந்த இது பிரச்சனை, இந்த நேரம் வரைக்கும் அவர் ரசிகர்களை நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
சார், நடுவில் ஒரு கேள்வி
ஆனால் மக்கள் நம்பி ஆரம்பிச்சாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா மக்கள் நம்பிக்கை இனிமே ஏற்படுத்தும். ரசிகர் வந்து என்னன்னா, இப்போ வந்து விஜய் சாருக்கு என்ன கொள்கை, அவர் வந்து நாட்டு பிரச்சனை எப்படி தீர்ப்பாரா, ஜாதி பிரச்சனை தீர்ப்பாரா, மத பிரச்சனை தீர்ப்பாரா, அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு அவருடைய தலைவர் கட்சி ஆரம்பிச்சாரு, அவரை முதலமைச்சராக அமர வைக்கணும். இதுதான் அவங்களுடைய இதாக இருக்கிறது. மற்றவங்க நினைக்க மாட்டாங்க. மக்கள் அப்படி இல்லை. மக்கள் ஒவ்வொரு இதையும் நீ கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இது ரசிகரை நம்பி கட்சி ஆரம்பிச்சார். நீ அரசியல் பயணங்கிறது மக்களை நம்பணும், மக்கள் இவரை நம்பணும். மக்கள் இவரை நம்புறதுக்கான அந்த செயல் இனிமே தெரியும். அது அது அவர் கவனிக்கணும். அதை
சார், ஃபேன்ஸ் எப்படி சார் ஓட் பேங்கிங்காக சேஞ்ச் ஆகுறாங்க?
இல்லை, ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இன்னைக்கும் அதிமுககாரங்க ஓட்டு போடுறது அப்படின்னா இன்னைக்கு எம்ஜிஆர் காரங்க அவர் உசுரோட இருக்காரா இல்லையா கூட அவங்களுக்கு கவலை. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி எம்ஜிஆர் கட்சி அதான். அதுக்காக இன்னைக்கும் இப்போ உயிரோடு இல்லாத ஒருத்தருக்கு இன்னைக்கும் ஓட்டு போடுறாங்க ஏடிஎம்கே. அதே மாதிரி இன்னைக்கு டிஎம்கேல ஓட்டு போடுறதுல இன்னைக்கு 80% ஓட்டு வந்து கலைஞருக்கு தான் போடுறாங்க. கலைஞர் ஆரம்பிச்ச கட்சி கலைஞர் கட்சி திமுக. அப்போ கலைஞர் இல்லாத ஒருத்தருக்கு நீ ஓட்டு போடுற நாடு தான் அந்த தமிழ்நாடு. அப்போ இருக்கிற ஒரு நடிகர், ஒரு இருக்கிற தலைவர், அவர் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவர் வந்து முதலமைச்சர் காசு போடுறாரா, நம்ம ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கிடுவோம். இதுதான் அவங்களுடைய தாட்டா இருக்கிற. மற்றெல்லாம் அவங்க அந்த அந்த பகுத்து அறிகிறது, இவருக்கு நாட்டுப்பற்று இருக்கா, இவர் நாடாள முடியுமா, அதில் அவங்க எந்த நடிகரோட ரசிகரும் யோசிக்க மாட்டாங்க. இப்போ விஜயகாந்த் ரசிகர்னா இன்னைக்கும் விஜயகாந்த் கடைசி கட்டுக்கோப்பாக இருந்தால் விஜயகாந்த் நம்புனாங்க, அவ்வளோதான். எம்ஜிஆர் இல்லாத எம்ஜிஆர் இன்னும் நம்புறாங்க, இல்லாத கலைஞர் இன்னைக்கு நம்புறாங்க. அப்போ எனக்கு விஜய் நம்ப முடியாது.
ஓகே.
ஓகே, நன்றி நன்றி.